KR Boopathi, உதவி கோட்ட பொறியாளர், நபார்டு மற்றும் கிராம சாலைகள் முசிறி உதவி கோட்ட பொறியாளர். நம்ம இந்த பாலம் வந்து கண்ணனூர் காளியாம்பட்டி பகலவாடி சாலையில் 2/8 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. இது ஏற்கனவே இதில் தரமட்ட பாலமாக இருந்தபோது வருஷத்தில் ஒரு 10 நாள் ஃபுல்லாக தண்ணி போகிறதுனால யாரும் போக முடியாது, ரொம்ப சிரமமாக இருந்தது, சுற்றி போகணும். இப்போ இந்த உயர்மட்ட பாலம் வந்து 3 கண் உள்ள பாலமாக 7.42 2 மீட்டர் நீளத்தில் மொத்தம் 22.26 மீட்டர் நீளமுள்ள பாலம் கட்டியது. இதனால் இதில் சுற்றுப்பக்கம் உள்ள மக்கள்லாம் இப்போ வந்து தடையின்றி மழைக்காலம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போகிறாங்க. குழந்தைகள்லாம் ஸ்கூலுக்கு போகிறது, துறையூர் போகிறதெல்லாம் இது வழியாக தான் நடக்குது. ரொம்ப இப்போ ஃப்ரீயாக இருக்காங்க. எந்த வித இது தடைகளும் இல்லாமல் விவசாய பொருட்களும் இது வழியாக போகுது. தடையில்லாத போக்குவரத்து இதனால் கிடச்சிருக்கு. பச்சைமலையிலேருந்து திருத்தலையூர் ஏரி வரைக்கும் போகுது. மழைக்காலங்களில் ரொம்ப தடையாக இருந்தது. இப்போ இந்த உயர்மட்ட பாலம் வந்ததுக்கப்புறம் இது ரொம்ப மக்களுக்கு உபயோகமாக, ரொம்ப உபயோகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சின்ன சேலம்பட்டி, கண்ணனூர், காளியாம்பட்டி, பகலவாடி இது எல்லாமே இவங்கெல்லாம் ஒரு 6,000-7,000 பீப்புள் இதனால் ரொம்ப பயனடைகிறாங்க. பிப்ரவரி 2023 ஆரம்பித்தது சார். 12ஆம் மாதம் 2024 முடித்தது. இடையில தண்ணி போனதுனால கொஞ்சம் டிலே ஆனிச்சு. இப்போ பயன்பாட்டுக்கு வந்துருச்சுங்க. இதை நம்ம மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திறந்து வச்சாங்க.